அனைவருக்கும் வணக்கம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய margazhi 27ஆம் நாளிற்கான திருப்பள்ளி எழுச்சி 7வது பதிகம். இந்த பதிகத்தில் மாணிக்கவாசக பெருமான் இறைவனிடம் என்னவெல்லாம் வேண்ட வேண்டும் என்ற நுட்பத்தை நமக்கு சொல்லுகின்றார். இறைவனுடைய கருணை எத்தன்மையது, அவனுடைய புகழ் எப்படிப்பட்டது என்பதை இந்த பதிகத்திலே நமக்கு உணர்த்துகின்றார். முதலில் பதிகத்தை பார்த்துவிட்டு வரலாம். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். மதுவளர்பொழில் திருஉத்திர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை உறை மன்னா எது எமைப்பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது மணிவாசகப் பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி 7வது பதிகம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இறைவனுடைய திருநாமம் இருக்கிறதே, திருவடி இருக்கிறதே, திருவருள் இருக்கிறதே, அது எப்படிப்பட்டது என்றால் பழம் போல சுவைக்கிறது. ஒரு பழத்தினுடைய சுவை எப்படி இருக்குமோ அது போல அவனுடைய திருநாமம் இனிக்கிறது என்று சொல்லுகின்றார். பழம் போல் மட்டுமா என்ன? இல்லை இல்லை, அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார் அமுதென. அமுதம் எப்படி இந்த பிறப்பை நீட்டிக்க செய்யுமோ அந்த அமுதம் போன்று அமுதம்தான் சுவையிலே உயர்ந்தது என்று சொல்வார்கள். அப்படி அந்த அமுதத்தை போன்று அவனுடைய திருநாமம் சுவைக்கின்றது என்று சொல்லுகின்றார். அடுத்த வரியில் அறிவதற்கு அரிதென. ஏற்கனவே அரிது அரிது மானிடராதல் அரிது என்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மானிடர்களும் அறிவதற்கு அரிய ஒண்ணா பெருமானாக விளங்கக்கூடியவர் அந்த சிவபெருமான். அறிவதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். அறிவதற்கு அரியவனான சிவபெருமானே, உன்னை பற்றி தெரிந்து கொள்வது என்பது சிரமமானதாக இருக்கிறது. அதைவிட சிரமமானது என்னவென்றால் உன்னை உணர்ந்து கொள்வது. தேவர்களால் கூட உன்னை பற்ற முடியாது என்ற நிலையில் எங்களால் உம்மை பிடித்துவிட முடியுமா என்ன என்று நம் மனதினுள்ளே ஒரு கேள்வியை எழுப்புகின்றார் மணிவாசகர். அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். இறைவனுடைய திருவடிவம் என்பது எது? இதுதான் அவனுடைய திருவடிவமா? இந்த உருவம்தான் இறைவனா என்று நாம் நம் மனதினுள்ளே நினைத்து அதை உறுதி செய்வதற்கு முன்பாகவே அவன் வேறொரு வடிவத்தை பெற்று விடுகிறான் என்று சொல்லுகிறார். அப்படி பல ரூபங்களாக பல வடிவங்களாக காட்சியளிக்கக்கூடியவன்.
இது அவனா, இல்லை இல்லை அவன்தான் இவனா என்று நாம் குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வகையில், அப்படி அவனை வர்ணிப்பதற்கு திணறும் வகையில் தேவர்களுக்கே தரிசனம் தராத அந்த சிவபெருமான் இதுதான் நான் என்று சொல்லி இதோ நம் முன்னால் எழுந்து அருளி இருக்கின்றார். அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், மது வளர்பொழில் திரு உத்தரகோசமங்கை உள்ளாய் திருப்பெரும் துறை உரை மன்னா. தேன் சிந்தக்கூடிய மலர்களை, மது வளர்பொழில் என்றால் தேன் சிந்தக்கூடிய மலர்களை கொண்ட சோலைகள் நிறைந்திருக்கக்கூடிய திரு உத்தரகோச மங்கையிலே எழுந்த அருள் புரியக்கூடிய சிவபெருமானே. இத்தனை நாட்களாக திருப்பெருந்துறை என்னும் ஆலயத்தை பற்றி சொன்ன மணிவாசகர் இந்த பதிகத்தில் திரு உத்தரகோசமங்கை என்னும் புண்ணிய தலத்தை பற்றியும் சொல்லுகின்றார். அடுத்தது திருப்பெருந்துறை மன்னா என்று சொல்லுகின்றார். இப்படி திரு உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே ஆத்மநாத சுவாமியாக விளங்கக்கூடிய எம் மன்னனே தலைவனே, எது எமை பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உம்மிடம் நாங்கள் என்ன கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றவில்லை. கேட்க வேண்டும் என்றால் நிறைய கேட்கலாம், பட்டியலிடலாம். ஆனால் உன்னை கண்ட இந்த பரமானந்த மகிழ்ச்சியில் என்ன கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லை. அதை கொடு இதை கொடு என்பதில் எங்களுக்கு முதலில் தெளிவில்லை. தெளிவில்லாமல் தான் நாம் இறைவனிடத்திலே நிறைய யாசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தெளிவே எங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அனைத்தையும் கொடுத்தது நீ இல்லையா? இந்த உலகத்திலே நான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் கொடுத்தவனே நீதானே. எனவே உம்முடைய விருப்பம் போலவே எங்களை நீ என்ன பணி செய்ய வைக்க விரும்புகிறாயோ, என்னை எப்படி நீ ஆட்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை செய் என்று உன்னிடம் கேட்கின்றோம் என்று சொல்லுகின்றார் மணிவாசகர். எது எமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆகவே அதை செய் என்றே உன்னிடம் நாங்கள் கேட்கின்றோம். நீ என்ன பணி செய்ய வைக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதையே எங்களை செய்யவை சிவபெருமானே, எம்பொருட்டு நீ பள்ளி எழுந்தருள்வாயே என்று சொல்லுகின்றார் மணிவாசகர். என்னாலும் நம்மை பாதுகாத்து வரும் நம் சிவம் தாயினும் மிகுந்த கருணை கொண்டது. சகல ஆபத்துகளிலிருந்தும் நம்மை மீட்டெடுக்கும் அந்த கருணை தெய்வத்துக்கு தெரியாதா நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்று? எனவே அமைதியாக இருப்போம். நாம் என்ன பணி செய்து ஈசனை வழிபட எண்ணுகிறோமோ அதையே ஈசன் நமக்கு அளிப்பான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். எல்லாமுமாகி நிற்கும் ஈசன் நமக்கு எப்போதும் நன்மையையே அளிப்பான். எனவே இது வேண்டும் அது வேண்டும் என்று நமக்கு எல்லாம் தெரிந்தது போல் வேண்டுவதை விடவும் எம்மை படைத்த தாயாகிய உமக்கு எம்மை விட எம்மை பற்றி நன்றாக தெரியும் என்பதால் எமக்கு என்ன தேவையோ எது விருப்பமோ அந்த பணியை செய்ய அருள் செய் என்று வேண்டிக் கொள்வோம். அதுவே சிறந்தது. ஒருவேளை நாம் வேண்டுவதை விடவும் ஐயன் மேலாகச் செய்யலாம், நிச்சயம் மேலாகச் செய்வார் என்பதை சொல்லி மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.